அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்க போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கூடவே அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், நிதி இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சி வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. திருக்கணிதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை, சொல்ல முடியாத மகிழ்ச்சியை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றுறது வழக்கம். இந்த ஆண்டினுடைய சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா சனி, குரு, ராகு, கேது கிரகங்களினுடைய பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே ஒரே ஆண்டில் நடைபெறுகிறது. இதுதான் வந்து இந்த ஆண்டினுடைய சிறப்பே. அப்படி இந்த பெயர்ச்சியில் ராகு மற்றும் கேது அப்படிங்கிறது நிழல் கிரகங்களாகவும், சந்திரன் மற்றும் சூரியனால் கிரகணம் ஏற்படும் போது உருவாகும் நிழல் கிரகங்கள் தான் ராகு கேது அப்படின்னும் சொல்கிறோம். திருக்கணிதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது அப்படின்னு சொன்னேன். அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சியானது எந்தெந்த ராசியிலிருந்து எந்தெந்த ராசிக்கு இடம்பெயருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது மீன ராசியிலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும், கன்னி ராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறாருங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களும் சில ராசியினருக்கு கெடு பலன்களும் கிடைக்க போகுது. அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் விருச்சிக ராசியினருக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகிற காலகட்டமாக தான் இருக்க போகுது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து நாலில் ராகு, பத்தில் கேது இருக்கிறாரு. அதனால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செல்றது, அங்கு கோயிலில் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்வது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருங்க. ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய்கள், பரம்பரையாக இருக்கக்கூடிய நோய்கள், சர்க்கரை, இரத்த அழுத்தம், கொழுப்பு, குடல் பிரச்சனை, கிட்னியில் பிரச்சனை, இந்த மாதிரி இருப்பவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. இதய பாதிப்பிற்காக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்கிறவங்க ஆவேசப்படுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. தொழிலை பொறுத்தளவில் தொழில் பத்தில் இருந்தாலும் கேது பத்தில் இருந்தாலும் தொழில் சாரத்திலிருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தியாகக்கூடிய காலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்கள், தோழர்கள், இரத்த பந்த உறவுகள், உடன் இருப்பவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. தாய் வழி தந்தை வழி உறவில் கவனமாக இருக்கணும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பது, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி ஐந்தாவது பாடல்லாம் படிக்கிறதோ இல்லை கேட்கிறதோ உங்களுக்கு அற்புதமான பலன்களை தருங்க. திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகலாம். சமுதாயத்தில், குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கலாம். சுப விரய பிராப்தம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம், வீடு, மனை, முதலீடுகள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் உண்டாகுங்க. முன்னேற்றம், வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் எல்லாமே தவிடு பொடியாகக்கூடிய காலமாக இனி உங்களுக்கு அமையும். இனி அதிர்ஷ்டங்கள் கூடிய காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. தென்மேற்கு மூலையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவை வைத்து கொள்வது ரொம்பவே அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அதில் பணத்தை சேமித்து வைக்கிறது நல்ல பலன்களை தரும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு பணம் அதிக அளவில் வந்து சேரும். சுகஸ்தானம் அப்படிங்கிறது வீடு மட்டுமல்ல, காளை மாடு, பசு மாடு வாங்குறது, சோபா செட்டு, நல்ல மெத்தைகள் வாங்கும் யோகம், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த துறையில் இருந்தாலும் அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அந்த துறையில் விளங்க போகுது. குரு பார்க்கறதுனால நிறைய பணம் காசுகள் வந்து உங்களுக்கு புழக்கம் இருக்க போகுது. பொருளாதாரத்தில் இதுவரை இருந்து வந்த நிலை எல்லாமே மாறி உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக அமைய போகுது.
மார்பு பகுதி பிரச்சனைகள் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வரலாம். அந்த மாதிரி இருக்க பிரச்சனைகள்லாம் இனிமே சரியாகிடும். மற்றபடி எந்த பாதிப்புகளும் உங்களுக்கு இருக்காது. இது ஒரு அமோகமான காலகட்டமாக இருக்கும். நினைத்தது நடக்குங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. தேவையில்லாத மன வருத்தம் உங்களுக்கு தேவையில்லை. நாலுல ராகு பத்தில் கேது இருக்கிறதுனால குழப்பம் உங்கள் மனசில் நிறைய இருக்கும். அந்த குழப்பத்துக்கு எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் தியானம் மேற்கொள்கிறது மூலயமா இந்த குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால திடீர் திடீரென மனம் வேறு விதமாக சிந்திக்க தூண்டும். அது எல்லாமே கூடிய விரைவில் சரியாகிடும். யாருடைய பேச்சையும் நம்பாம கோபப்படாம ஒரு நடுநிலையை நடுவான மனநிலையை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் தியானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.